எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய நாள் எங்கட ஏழாம் ஆண்டுட மூணாவது இலவச வகுப்பு. ஸோ உங்களுக்கு இந்த பேப்பர் எல்லாம் உங்களுக்கு குரூப்பில் தந்துருச்சு. குரூப்போட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகே, இப்போ நாங்கள் டிரெக்டாக இந்த பேப்பருக்குள்ளே போவோம். இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண மொதல் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்க வரும் பிள்ளைகள், இந்த கிளாஸுக்குரிய லிங்கை கட்டாயம் எல்லாரும் உங்களோட ஸ்டேட்டஸில் தெரிஞ்ச குரூப்புகளை கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரும் இந்த இலவச வகுப்பில் ஜாயின் ஆகி பயனை எடுத்துக்கொள்ள இயலும். சரி, நாங்கள் டிரெக்டாக கேள்வி பேப்பருக்குள்ளே போவோம். இந்த பேப்பரில் உங்களுக்கு ஒரு மெயினான டாப்பிக்கை வச்சு தான் இந்த பேப்பர் அமைஞ்சிக்குது. அது எந்த என்னச்சுன்னா அளவிடை படம் என்று ஒரு தலைப்பு. இது உண்மையிலே நிறைய பேர் செய்தில்லாத ஒரு பகுதி. ஸோ நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காட்டுன்னு எவ்வளோ க்ளீனாக உங்களுக்கு விளங்குன்னு மட்டும் பாருங்க. சரி, டிரெக்டாக கேள்விக்குள்ளே போவோம். ஒரு பாடசாலை கட்டடம் ஒன்றின் கீழ்த்தளமொன்றில் அமைக்கப்பட்டுள்ள வகுப்பறைகள், விஞ்ஞான ஆய்வுக்கூடம், விராந்தை என்பவற்றின் கிடைப்படம் கீழே தரப்பட்டுருச்சு. ஸோ எல்லாரும் ஜாய படத்தை பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு தெரியுமென்னா மூணு சென்டிமீட்டர் என்று சொல்லி வகுப்பறையிட அகலம் நீட்டம் வந்துருச்சு. ஐனே விலங்கு இது அப்போ பொய்யான படம். எங்கே சரி கிளாஸ் ரூம் உண்டு மூணு சென்டிமீட்டர் வாரும் இல்லைனா மூணு சென்டிமீட்டர் ஒரு விரல்ட நீட்டம். அந்த விரல்ட நீட்டத்தில் கிளாஸ் உண்டுருச்சியோ இல்லை. அப்போ இது பொய்யான படம். இந்த பொய்யான படத்துக்கு தான் பேர் அளவிடை படம். எல்லாருக்கும் அது விளங்கினோம். ஓகே, பொய்யான படம்ண்டா கட்டாயம் நாங்கள் அளவிடை கீழுக்கு எழுதணும். எதுக்குன்னு சொன்னால் அதை வச்சுத்தான் உண்மையான நீட்டத்தை காண வேண்டியது. சரி, எல்லாருக்கும் ஜாய விளங்கிட்டு இப்போ முதலாவது கேள்வி, வகுப்பறையிட உண்மையான நீள மகலம் கேட்டுருச்சு. வகுப்பறையை ஒன்றை எடுத்தால், சரி ஒன்று எடுத்தால் அதோட நீளம் இது, அகலம் இது. எல்லாருக்கும் விளங்கினோம். அப்போ எங்களுக்கு இதை வச்சுக்கொண்டு வகுப்பறையிட வகுப்பறையின் வகுப்பறைகள்னு கேட்கல, வகுப்பறையின் நீளமகலம் கேட்டால் இதுக்கு நான் உங்களுக்கு மெத்தட்ஸ் இல்லை. அளவிடையில் ஃபஸ்ட்டுக்கு இருச்சிய ஒன்று இங்கெல்லாம் இரண் இருநூறு. நாங்கள் படிச்சிருச்சுன்னா ஃபஸ்ட்டுக்கு இருச்சியது பொய்யண்டு நாங்கள் எங்கட ஆன்லைன் கிளாஸ்லேயும் நேரடி கிளாஸ்லேயும் படிச்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட்டுக்கு இருச்சியது பொய், அது புறதாயிருச்சியது உண்மை. ஆகவே இந்த பொய்க்கு கீழுக்கு அந்த வகுப்பறையிட பொய்யான நீட்டம் எத்தனேன் மூணு. அப்போ ஒன்று எப்படி மூணாயின மூணால் பெருக்கினால் அப்போ நாங்கள் இந்த இருநூறையும் மூணால் பெருக்கணும். இருநூறை மூணால் பெருக்கினா அவங்கள அறுநூறுண்டு வார. ஆகவே வகுப்பறையிட நீளம் எத்தனேன்னு சொன்னால் அறுநூறு சென்டிமீட்டர். அதே எங்களை மீட்டரில் கொடுத்தா நல்ல புள்ளில் எத்தனை மீட்டர்? ஆறு மீட்டர்.
இதே தான் அகலமும். எதுக்குன்னா ஒரு சதுர வடிவான கிளாஸ் உண்டுனா பிள்ளை. ஸோ ஐநேக்கும் வாரது அறுநூறு சென்டிமீட்டர். ஸோ நாங்கள் அதை மீட்டரில் கொடுத்தா கொஞ்சம் நல்ல, எதுக்கண்டால் அறுநூறு ரெண்டு சென்டிமீட்டரில் செல்லத்தை விட ஆறு ரெண்டு லேசாக செல்ல இயலுமே. ஸோ எல்லாருக்கும் விளங்கினோம். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு வாங்கோ. ரெண்டாம் கேள்வியில் கேட்டுருச்சு, இது விஞ்ஞான ஆய்வு கூடத்திட உண்மையான நீளம் அகலம் கேட்டுருச்சு. விஞ்ஞான ஆய்வு கூடம் எடுத்தா உண்மையான நீளம் நாலு தசம் அஞ்சு, அகலம் ஓகே எங்களுக்கு மொதல் எடுத்த விட அடிக்கணும் எதுக்குன்னா மூணாண்ணா. அப்போ நாங்கள் நீளத்தை காணத்துக்கு என்ன செய்யணும்னு பார்ப்போம். மொத மாதிரியே ஒன்றுக்கு இருநூறு, அந்த ஒண்டண்ட பொய்யானது இப்போ நாலு தசம் அஞ்சண்டு மாறிடுச்சுனா அப்போ இருநூறை நாங்கள் எத்தனையால் பெருக்கணும்னு பாருங்க. ஈன ஒண்டண்டு இருந்தா ஈன இருச்சிய நம்பராலே பெருக்கேலும். நாங்கள் கிளாஸில் இந்த ட்ரிக்ஸ் பார்த்துருச்சு. ஸோ நாலு தசம் அஞ்சால இருநூறை பெருக்கணும். பாருங்க, இருநூறு நாலு தசம் அஞ்சால பெருக்க ஷார்ட்கட்டை ஒரு சைஃபரை வெட்டினா இந்த டொட்டிங்களுக்கு துள்ளுக. அப்போ உங்களுக்கு மீதது இருபது தர நாற்பத்தஞ்சு. இப்போ நாற்பத்தஞ்சிட்ட ரெண்டு தொண்ணூறு. இந்த சைஃபரை இன்னைக்கு தூக்கி போட்ட ஜாய விளங்கினே உங்களுக்கு. ஸோ ஒன்பது நூறு சென்டிமீட்டர் தான் நீளம். ஆகவே நாங்கள் இந்த இடத்துல நீளத்துக்கு எந்த கொடுக்கோம் ஒன்பது நூறு சென்டிமீட்டர். அது ஒன்பது நூறு, அது அதாவது தொள்ளாயிரம் பிள்ளைகள். ஸோ நாங்கள் இதை ஒன்பது மீட்டர் ரெண்டு குடிக்கலும். அகலத்துக்கு எந்த கொடுக்கணும்? மொத வந்த அறுநூறு. ஸோ நீங்கள் அறுநூறு சிஎம்ன்னு கொடுங்கோ. நீங்கள் மீட்டர்லேயும் கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் குவாலிட்டியனா. ஏய் சரி, ஒன்று எழுதினாலே போதும். நான் உங்களுக்காக வேண்டி ரெண்டையும் எழுதினேன். சரி, இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. ஆய்வு கூடம், விஞ்ஞான ஆய்வு கூடத்துக்கு ஒரு பக்க நீளம் அறுநூறு சென்டிமீட்டர் ஆக உடைய சதுர வடிவ தரையோடுகள் பதிக்கப்படுவதற்கு அறுபது சென்டிமீட்டர் தரையோடம். புள்ள நீங்களே சொல்லுங்கோ, இதானே விஞ்ஞான ஆய்வு கூட்டிட அந்த உண்மையான நீட்டம் அகலம் தந்துருச்சியனா. இங்கே சென்டிமீட்டரில் எரிச்சு சுட்டியும் நீங்களும் கொஞ்சம் சென்டிமீட்டரில் பாருங்க. அறுபது சென்டிமீட்டர் சதுர வடிவ மார்பிள் டைல்ஸ் பிடிச்சி அப்படி பிடிச்சா இந்த இடம் சரியாக அறுநூறு அகலம் இருந்தா அறுநூறு அறுபதால பிரிச்சா மீதி வாரில்லை. அதே போல் நீங்கள் இந்த தொள்ளாயிரத்து அறுபதால பிரித்தாலும் மீதி வாரில்லை. இதிலிருந்து எந்த தெரியுமா முடிவு? இதிலிருந்து முடிவு எந்த என்னன்னு சொன்னா பிள்ளைகள், டைல்ஸ் நாங்கள் பிடிச்சா பேலன்ஸ் வராமல் சரியாக கணக்காகவே முடியுதுன்னு அர்த்தம். சரி, இதற்கேற்ப தேவையான தரையோடுகள் எண்ணிக்கை கேட்டுருச்சு பிள்ளைகள். நான் சில சிஸ்டத்தை கவனிங்க.
நீங்கள் இப்படி செய்யுங்க, இந்த அகலத்திட விடைய அறுபதால் பிரிங்கோ. அப்போ அகலம் சைடுக்கு எத்தனை ரெண்டு காணையிலும் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு சிஸ்டத்தை காட்டி தரவோ. இது நாலு தசம் அஞ்சு. நான் சும்மா ஒரு படம் ஒன்று உங்களுக்கு காட்ட, நீங்களும் வரைஞ்சி கொள்ளணும். ஈன நாலு தசம் அஞ்சு இருந்ததுக்கு நீங்கள் ஐநேக்கு ஒம்பது நூறு ரெண்டு போடுங்க, தொள்ளாயிரம் ரெண்டு போடுங்கோ, ஈனேக்கு அறுநூறு ரெண்டு போடுங்கோ. இப்போ ஈன சின்ன சதுரம் ஒன்று இருச்சு, அந்த சின்ன சதுரத்திட நீளம் அகலம் அறுபது ரெண்டு தந்தனா. அப்போ நீங்கள் இப்படி செய்யுங்கோ, இன்சைடுக்கு எத்தனை டைல்ஸ் வச்சேலுமெண்டு காணத்துக்கு அறுநூறை நீங்கள் அறுபதால் பிரியுங்கோ. நான் உங்களுக்கு கிளாஸில் காட்டி தந்துடுச்சு இந்த சிஸ்டம். அறுபதோடு அறுபதை வெட்டினா ஒன்று, அப்போ ஒன்றும் சைஃபரும் பத்து. இதே இப்போ நீட்டம் சைடுக்கு எத்தனை வச்சுட்டு காணத்துக்கு அந்த தொள்ளாயிரத்தை அறுபதால் பிரிச்சோணும். சைஃபருக்கு சைஃபர் நீங்கள் தொண்ணூறு ஆறால் பிரித்தா எத்தனை மட்டும் வரும்? ஒரு பதினஞ்சு மட்டும் வருமாண்ணா, சரிதானே? பதினஞ்சு. அப்போ உங்களுக்கு அன்சைடுக்கால பதினஞ்சு, இன்சைடால் பத்துன்னு சொன்னால் டோட்டலாக இதுக்குள்ளே எத்தனை வாரண்டு காணத்துக்கு பத்தை பதினஞ்சால் பெருக்கணும். ஆகவே நூற்றம்பது எங்களுக்கு சதுர வடிவான தரையோடுகள். அப்போ நூ நூற்றம்பது தரையோடுகள் என்று எழுதினா உங்களுக்கு பெர்ஃபெக்டான ஆன்சர். ஸோ கட்டாயம் எழுதிக்கோங்க இதை, தரையோடுகள் தரையோடுகள். ஓகே, இப்போ அதுவும் விளங்கினோம். ஃபைனல் கேள்வி. ஸோ இப்போ விளங்கினோம் பிள்ளை, இந்த பாடத்தில் கேள்விகள் கொஞ்சம் லேசாக செஞ்சு கொள்ளேலும். சரி, தரையோடு ஒன்றுட விலை எழுநூறாம். அப்போ மொத்தமாக தரையோடுகளுக்கு செலவாகும் பணத்தை கேட்டுச்சு. இந்த இடத்துல பிள்ளைகள் நாங்கள் விஞ்ஞான ஆய்வுக்கூடத்துக்கு தான் டைல்ஸ் பிடிச்சது. அப்போ நூற்றம்பது டைல்ஸ் தானே தேவை. அப்போ நாங்கள் அந்த நூற்றம்பது டைலையும் ஒரு டைல் எழுநூறுவானா எழுநூறால் பெருக்கணும். இப்போ பெருக்க சிஸ்டம் நான் காட்டி தந்துருச்சுன்னா பதினஞ்ச ஏழால் பெருக்கணும். தெரியும் தானே பிள்ளை, பத்து ஏழு எழுபது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அப்போ எழுபது முப்பத்தஞ்சு நூற்றஞ்சு. இப்போ இங்கே இருந்துச்சு ரெண்டு சைஃபரோடு இன்னொரு சைஃபரை கூட்டி மூணு சைஃபரை போடுங்க. ஆகவே இத்தனை ரூபாய் என்று மாற கிளியராக விளங்கினோம் பிள்ளைகள். ஸோ உங்களுக்கு இந்த பேப்பரில் இந்த அளவிடை செஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டு. நிறைய பேர் எக்ஸாமில் மாற கஷ்டப்பட்டு செஷன். ஸோ இந்த செஷனை நான் உங்களுக்கு இப்போ தரமாக கம்ப்ளீட் பண்ணி தந்துருச்சு பிள்ளை. நீங்கள் எனக்காக வேண்டி செய்ய வேண்டிய ஒரே வேலைன்னு தெரிஞ்சுன்னா, நீங்கள் இப்போ லைவ் முடிஞ்சா பிறகு இது வீடியோவாக யூடியூப்பில் இருந்துச்சுமண்ணா, அந்த டைமில் நீங்கள் கமெண்ட் பண்ணேலுமண்ணா, அந்த கமெண்ட்டில் நீங்கள் கட்டாயம் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை கட்டாயம் போட்டுடுங்க. நீங்கள் எனக்கிட்ட படித்தாமல் வேறு தாரசர்கிட்ட படிச்சதாக இருந்தால் நீங்கள் கம்ப்ளீட்டட்ன்னு போட்டாலே போதும். அப்படி இல்லாட்டி நீங்கள் எனக்கிட்ட படிச்சேன்னு சொன்னால் உங்களுக்கு ஐடி நம்பர் ஒன்று இருக்கும். அந்த ஐடி நம்பர் இந்த இடத்துல சைடு போடுங்கோ.
அதே நேரம் பிள்ளைகள், இன்றைக்கு நான் படித்து தந்தது புதிய மாணவர்களுக்கு விளங்கி நண்டால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, இந்த கிளாஸில் படித்தா நல்ல மார்க்ஸுக்கு போகலுமென்று இருந்தால் நீங்கள் கட்டாயம் என் ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் ஆகிக்கொள்ளும். மேலும் பிள்ளைகள், ஸோ என்ன நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, நீங்கள் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டு இந்த இலவசமான வகுப்புக்கு மேலதிகமாக எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஜூமில் கிளாஸஸ் தியரி பேப்பர் ரெண்டு போகுது. விருப்பமெண்டா உங்களுக்கும் ஜாயின் ஆகிக்கொள்ளும் பிள்ளைகள், மிச்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே பிள்ளைகள், அப்படின்னா நாங்கள் அடுத்ததாக இந்த கியூபிஆரில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வரோம் பிள்ளைகள்.